எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த பார்த்த இந்த விபிஎஸ்ல எங்கள் கூட பயணம் பண்ணி வந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த ஏழு நாள் நீங்கள் பார்த்த மெசேஜ், எந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, எந்த டேவோட அம்மாச்சி வந்தாச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பிரயோஜனமாக இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய கிளிக் விபிஎஸ்ல பாடின பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடல்களை நாங்கள் தனியாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பாடல்களோட தனி தொகுப்பு தொகுப்போட லிங்க் வந்து அந்த பாடல்கள் எல்லாத்தோட தனி தொகுப்போட லிங்க்கு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். அந்த அதை கிளிக் பண்ண உடனே ஒவ்வொரு நாளுக்குரிய பாடலும் தன்னால் ப்ளே ஆகும். உங்களுக்கு எந்த நாளுக்குரிய பாடல் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் சண்டே கிளாஸில் நீங்கள் சொல்லித்தரலாம். நீங்கள் வீட்டில் தனியாக பாடலாம். ஹெட்ஃபோனில் கேட்டு நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கலாம்.
நம்மளோட click vbs சர்ச்சில் நடக்கிற மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறது இல்லை. நம்மளோட கிளிக் விபிஎஸ்ஸை நீங்கள் எப்போ வேணால் வீட்டில் எல்லா நாளும் விபிஎஸ்ஸாக நினச்சி நீங்கள் எப்போ வேணால் போட்டு பார்க்கலாம். ஸோ எல்லா நாளுடைய வீடியோட லிங்க்கை கீழே ப்ளேலிஸ்ட்டில் தரோம். ஸோ அதை நீங்கள் பத்திரமா வச்சு நீங்கள் எப்போ வேணால் பாருங்கள்.
ஓகே, ஸோ இந்த ஏழு நாட்களும் நம்ம ஆண்டவருடைய படைப்பை கொண்டாடி அவரையும் கொண்டாடி அவருடைய படைப்பை நம்ம கொண்டாடணும். இன்றைக்கி கடைசி நாள். நம்ம ஆண்டவர் வந்து ஓய்வு எடுத்தார் இல்லையா, அது மாதிரி நம்மளும் ரிலாக்ஸாக இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணி ஓய்வெடுத்து ஆண்டவரை கொண்டாடலாம். போகலாமா?
வாங்க.
ஓய்வெடுத்து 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 கொண்டாடிடு. அவர் தந்த வாழ்க்கைக்காய் அவரை நீ கொண்டாடிடு. ஓய்வெடுத்து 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 கொண்டாடிடு.
அவர் தந்த வாழ்க்கைக்காய் அவரை நீ கொண்டாடிடு. எண்ணற்ற நன்மைகள் செய்த நம் தேவனை கொண்டாட மறந்து நீ போகலாமோ? உலகத்தின் கவலைகள் மனதிற்குள் வைத்திட்டு அவரை கொண்டாடாமல் இருக்கலாமோ? அதனால் அவரை நீ ஓய்வெடுத்து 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 கொண்டாடிடு. அவர் தந்த வாழ்க்கைக்காய் அவரை நீ கொண்டாடிடு. ஓய்வு நாள் தூங்குவதற்கு இல்ல, தூங்குவதற்கு இது நேரம் இல்ல. தேவன் நன்னாளை ஆசீர்வாதித்தார், பரிசுத்தமாய் அதை ஆசரிப்பாய். ஓய்வு நாள் தூங்குவதற்கு இல்ல, தூங்குவதற்கு இது நேரம் இல்ல. தேவன் நன்னாளை ஆசீர்வதித்தார், பரிசுத்தமாய் அதை ஆசரிப்பாய். அன்பாயதரவாய் நின்ற உன் கர்த்தரை ஆரவாரமாக ஆர்ப்பரிப்பாய். அழகான இந்நாளில் கர்த்தரை நோக்கியே அல்லேலூயா பாடி கொண்டாடுவாய். அதனால் அவரை நீ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கொண்டாடிடு. அவர் தந்த வாழ்க்கைக்காய் அவரை நீ கொண்டாடிடு. ஓய்வெடுத்து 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 கொண்டாடிடு. ஆனந்த களிப்புடன் அவரை நீ கொண்டாடிடு.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பிற்கினிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் கிளிக் விபிஎஸ்ஸின் சார்பாக வாழ்த்துகளையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆறு நாட்களாக நீங்கள் ஆண்டவரின் படைப்புகளை பற்றி தெரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று ஏழாவது நாளின் தலைப்பு ஓய்வேடு கொண்டாடு. நாம் ஓய்வு என்ற வார்த்தையை குறித்து பார்க்கின்ற பொழுது கடினமான உழைப்பு, இடைவிடாத பணி, இதன் மூலமாக சோர்வுற்று இருப்பவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்படுவதுதான் ஓய்வு. இந்த ஓய்வை குறித்து நாம் மூன்று நிலைகளிலே பார்க்க உங்களை அழைக்கிறேன். முதலாவதாக பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டக்கூடிய ஓய்வு, புதிய ஏற்பாடு அதை குறித்து என்ன சொல்லுகிறது என்றும் நாம் பொதுவாக தெரிந்து கொள்ள சில விஷயங்களை மட்டும் இன்றைய தினத்திலே பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஆண்டவர் உலகத்தை படைக்கிறார். ஆறு நாட்கள் உலகத்தை படைத்து ஏழாவது நாள் ஓய்ந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் உலகத்தை படைப்பதற்கு ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டதற்கான காரணம் என்ன என்று யோசிக்கலாம். ஆண்டவர் நினைத்திருந்தால் ஒரு நொடிப்பொழுதில் உலகத்தை படைத்திருக்க முடியும். ஆனால் ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால் அந்த பணியை மிக நேர்த்தியாக மிக அழகாக படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஒவ்வொன்றையும் எது எங்கே எப்படி இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே மிக அழகாக இந்த உலகத்தை படைத்தார். அந்த படைத்து முடித்த பிறகு ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்பதன் மூலமாக தொடர்ந்து உழைத்ததின் காரணமாக கடினமான பணிகளை செய்த ஒருவருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. எனவே அவர் ஓய்ந்திருந்தார் என்பதை நமக்கு இங்கே வேதத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது. அவர் ஓய்ந்திருந்ததை இன்னும் நாம் நீண்டித்து பார்ப்போம் என்று சொன்னால் அதை பிற்காலத்தில் வந்த மக்கள் அதை சட்டமாக மாற்றுகிறார்கள். எகிப்திலே அடிமையாயிருந்த இஸ்ரவேல் மக்களை மோசே விடுதலையாக்கி கானான் தேசத்திற்கு வழி நடத்துகின்ற பொழுது ஆண்டவர் அவருக்கு கட்டளைகளை கொடுக்கின்ற பொழுது ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்றும் அந்த நாளிலே நீயோ உன் மனைவியோ உன் பிள்ளைகளோ உன் வீட்டு வேலைக்காரர்களோ அல்லது உன் வீட்டு எந்த விதமான மிருக ஜீவன்களோ மாத்திரமல்ல அந்நியர்களும் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று கட்டளை கொடுக்கப்படுகிறது. அந்த கட்டளை பிற்காலத்திலே சட்டமாக்கப்பட்டு யூதர்கள் மத்தியிலே அந்த ஓய்வு நாள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், அந்த நாளிலே ஓய்வெடுக்க வேண்டும், இளைப்பாற வேண்டும் என்று அதை சட்டமாக்குகிறார்கள். ஓய்வு நாள் சட்டமாக்கப்பட்ட பிறகு இன்று வரையிலே அது சட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இரண்டாவதாக புதிய ஏற்பாட்டின் காலம் வருகிறது. அந்த புதிய ஏற்பாட்டின் காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே ஹீரோவாக உருவெடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்ததன் பிறகு அங்கே சில சட்ட திட்டங்களை உடைத்தெறிகிறார். அந்த சட்ட திட்டங்கள் என்பது மனு மக்களுக்கு எதிராக இருப்பதை பார்க்கிறார். எனவே அந்த சட்ட திட்டங்கள் தேவையில்லை என்பதை மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காக சில நிகழ்வுகளின் மூலமாக அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் லூக்கா ஆறாம் அதிகாரத்திலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு பயணப்பட்டு வருகின்ற பொழுது அங்கே யூதர்களும் பரிசேயரும் வேத அறிஞர்களும் அவர்களோடு பயணிப்பதை நாம் பார்க்க முடியும். அங்கே யூதர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கும் எப்பொழுதும் ஒரு வாக்குவாதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆண்டவரை எப்படியாவது குற்றப்படுத்த வேண்டும், அதன் மூலம் அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அவரிடத்திலே விவாதங்களை வைப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு ஊழியத்தை முடித்து வருகின்ற பொழுது தன்னுடைய ஊழியர்கள் மிகவும் பசியோடு இருக்கிறார்கள். அந்த பசியோடு இருந்த சீடர்கள் வருகின்ற வழியிலே தானிய விளைச்சல் நிலங்களை பார்க்கிறார்கள். அந்த தானியங்கள் விளைந்து முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. இங்கே சீடர்கள் ஒரு பக்கம் பசியாய் இருக்கிறார்கள். பசியாய் இருக்கக்கூடிய சீடர்கள் அந்த தானியங்களை பார்த்ததும் உண்ண ஆசைப்படுகிறார்கள். தானியத்தை கொய்து நிமிட்டி உண்கிறார்கள். அதை பார்த்த யூதர்களும் பரிசேயரும் வேத அறிஞர்களும் இயேசுவை குற்றம் சாட்ட வேண்டும் என்று சொல்லி, உன்னுடைய சீடர்கள் செய்யக்கூடாத காரியங்களை ஓய்வு நாட்களிலே செய்கிறார்கள். நாம் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும், ஆனால் உம்முடைய சீடர்கள் இங்கே தானியங்களை கொய்து உண்ணுகிறார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இது ஒன்றும் பெரிய குற்றமில்லை. தாவீதின் காலத்திலே இப்படி நடந்திருக்கிறது. பசியாய் இருக்கிற உணவனுக்கு ஒருவனுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும். இங்கே சட்டம் முக்கியமல்ல, மனித நேயமே முக்கியம் என்பதை இங்கே உணர்த்துகிறார். நோய்வாய்ப்பட்ட மனிதர்களை யோவான் ஐந்தாம் அதிகாரத்திற்கு வருவோம் என்று சொன்னால், முப்பத்தி எட்டு ஆண்டு காலம் ஒருவன் அங்கே வியாதியாய் படுத்துக் கொண்டிருக்கிறான் பெதஸ்தா குளத்திலே. அந்த பெதஸ்தா குளத்தின் சட்டம் என்னவென்று சொன்னால், அந்த குளம் கலக்கப்படுகின்ற பொழுது யார் முதலிலே அங்கே அந்த குளத்தில் இறங்குகிறார்களோ அவர்கள் சுகம் பெற்று விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த மனிதன் முப்பத்தி எட்டு வருடமாக சுகம் பெறாமல் அந்த குளத்திலே குளத்துக்கரையிலே கிடக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு தூக்கி விடுவதற்கு அங்கே ஆட்கள் இல்லை, தானாக எழுந்து போவதற்கும் பலன் இல்லை. அப்படிப்பட்ட மனிதனுக்கு அங்கே சட்டம் தடையாய் இருக்கின்ற பொழுது அந்த சட்டத்தை உடைத்தெறிகிறார். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்கின்றார். எனவே அவன் சுகம் பெற்று நடப்பதை பார்க்கின்றோம். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று சொல்லுகின்றார். எனவே பிறருக்கு உதவி செய்வதற்கு எந்தவித சட்டமும் அங்கே தடையாய் இருக்கக்கூடாது என்பதை இதன் மூலம் ஆண்டவர் நமக்கு தெரிவிக்கின்றார். அடுத்ததாக பிள்ளைகள், நீங்கள் ஓய்வு சிலருக்கு கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு. பெற்றோர்கள் பணியின் நிமித்தமாக காலையில போய் சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவாங்க, ரொம்ப களைப்பா வருவாங்க. நீங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே அவங்களுக்கு எனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு, சாப்பாடு செஞ்சு கொடு, காஃபி போட்டு கொடு, என்ன பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட அம்மாக்கள் வருகின்ற பொழுது நீங்கள் போய் அம்மா நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் ஓய்வு எடுத்து விட்டு எங்களுக்கு செய்து கொடு என்று சொன்னால் உங்கள் தாய் மிகவும் மகிழ்ச்சி உறுவார்கள். அதே போல தகப்பன் வேலைக்கு சென்று விட்டு வருகின்ற பொழுது உங்க அப்பா கிட்ட போய், அப்பா கஷ்டமா இருக்கா, தலைவலிக்குதா, நான் தலை பிடிச்சி தலையை பிடிச்சி விட்டா, கை கால் பிடிச்சு விட்டா என்று உங்கள் பெற்றோர்களை அப்பாவையும் அம்மாவையும் கேட்கின்ற பொழுது அவர்களிடம் இல்லை எல்லா கஷ்டங்களும் விலகி போய்விடும். ஐயோ என் பிள்ளை எனக்கு ரொம்ப அக்கறையா விசாரிக்குதுன்னு சொல்றாங்க. ஆமாம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்களுக்கு இப்படிப்பட்ட ஓய்வு கொடுப்பதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய தினத்திலே நீங்கள் தெரிந்து கொண்டது, ஓய்வு நாள் சட்டம் என்பது மனிதனுக்கு விரோதமாய் இருக்கக்கூடாது. அது மனித தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அதன் மூலம் எந்த மனிதனுடைய உரிமைகளையும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு மீண்டுமாய் இந்த ஓய்வு நாளை நீங்கள் சிறப்பாய் கொண்டாட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், வந்துட்டீங்களா மறுபடியும்? சூப்பர். ஆறு நாள் நம்ம மனப்பாட வசனத்தை சூப்பராக கற்றுக்கிட்டோம் இல்லை? சந்தோஷமா நம்ம மெசேஜ் கேட்டோம், பாட்டு பாடணும், மனப்பாட வசனம் கற்றுக்கிட்டோம், ஆக்டிவிட்டி பண்ணோம், எல்லாம் பண்ணோம். சரி, இன்னைக்கு நம்ம தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ஓய்வு நாள், அதை பற்றி ஒரு சூப்பரான மனப்பாட வசனம் கற்றுக்கலாமா? ரெடியா? வாங்க, எங்க இருக்குன்னு பார்ப்போமா? இன்னைக்கான மனப்பாட வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இருக்கு. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னா, மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சூப்பர். எல்லா வசனம் கத்துக்கிட்டீங்க, நல்ல சூப்பரா. ஆறு நாளைக்கு இப்ப ஏழாவது வசனமும் கத்துக்கிட்டீங்க. எல்லாம் அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய செக்மெண்ட் பேரு வசன விதை இல்ல? சோ நான் உங்களுக்கு உங்களுடைய மனசுல எல்லார் மனசுலயும் வந்து வசனத்தை விதைய விதைச்சிட்டேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் ஜெபம் பண்ணணும். அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி அதை வச்சு கடவுளை சமூகத்தை வச்சு ஜெபம் பண்ணணும். அப்பதான் அது என்ன ஆகும்? மரமா வளரும் இல்ல? கரெக்டு தானே? பண்ணுவீங்களா? எல்லாரும் கண்டிப்பா பண்ணணும். ஓகே, நான் அடுத்த வருஷம் கண்டிப்பா வந்தேன்னா உங்க எல்லாரும் கேள்வி கேட்பேன். ஓகே, பண்ணுவீங்களா? சூப்பர். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீங்களே என்ன மிஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். கடவுள் சித்தமா இருந்தா அடுத்த வருஷமா வரேன். சரியா? பாய்.
ஹலோ, எல்லாருக்கும் தோத்துறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த ஏழு நாளில் பார்த்த மெசேஜ் பாட்டெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த மெசேஜும் பாட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கான ஆக்டிவிட்டி என்னென்னா, உங்களுக்கு இன்றைக்கி ஆக்டிவிட்டி கிடையாது. நேற்றுக்கான ஆக்டிவிட்டியோட ஆன்சரை உங்களுக்கு சொல்கிறேன். நேற்றுக்கான ஆக்டிவிட்டி ஆன்சர் என்னென்னா, முதல் கேள்விக்கான ஆன்சர், வேதத்தில் அதிகபட்சமாக உயிர் வாழ்ந்த மனுஷன், அதாவது ஹையஸ்ட் லைஃப் ஸ்பேன் இருக்கிற ஒரு மனிதர் யாருன்னா மெத்துசலா. அவர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷங்கள் வாழ்ந்தார். ரெண்டாவது கேள்வி, பைபிளில் ஏசப்போட வாழ்க்கையை எந்த வசனம் ஒரே ஒரு வசனத்தில் அடக்குது?
அதுக்கான பதில் என்னென்னா, யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இருக்குது. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படிங்கிற வசனம் தான். தரியு அப்படிங்கிற ராஜா தான் தானியேலை சிங்கக்கெபியில் போடுறதுக்கு உத்தரவு போட்டார். இந்த ஏழு நாளும் நீங்கள் இந்த கிளிக் விபிஎஸ்ல இந்த ஆக்டிவிட்டியில் என்னோட கூட பயணித்ததுக்காக நன்றி. இந்த ஏழு நாளும் நீங்கள் கமெண்ட்ஸில் நிறைய ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ இன்னும் நீங்கள் அதிகமாக பைபிள் படித்து யார் கேள்வி கேட்டாலும், அதாவது உலகம் கேள்வி கேட்டாலும் சரி, சாத்தான் கேள்வி கேட்டாலும் சரி, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லத்தக்கதாக நம்ம ரெடியாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் இன்னும் ஆழமாக பைபிள் படித்து உங்கள் ஞானத்தை வளர்த்துக்கோங்க. ஓகே, கடவுளுக்கு சித்தமாக இருந்தால் அடுத்த வருஷம் உங்களோட அறிவை சோதிக்கிறதுக்காக உங்கள் மூளைக்கு வேலை கொடுக்க நான் வரேன். Okay, bye.
Hi, இது வரைக்கும் இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி கடைசி நாள் நம்ம ரெஸ்ட், அதாவது ஸ்லீப் அண்ட் ரெஸ்ட்டை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி பார்ப்போம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் ஒன், சராசரியாக ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் மூணில் ஒரு பங்கு தூக்கத்திலே கழிக்கிறான். ஃபேக்ட் நம்பர் டூ, நம்ம தூங்கும் போது பேய் அமுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதாவது தூங்க நம்ம ஏஞ்சிக்கணும்னு நினைப்போம், ஆனால் நம்மளால் ஏஞ்சிக்க முடியாது. ஆனால் நம்ம கண்ணுல அசையும், நம்மளால் ஏஞ்சிக்கணுன்ற ஒரு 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 டெம்டேஷன், ஒரு ஆன்சைட்டி வரும் இல்லை, அது பேர் ஸ்லீப்பிங் பேரலைசிஸ். அது ஏன் நடக்குதுன்னா நம்ம பிரெயின் ஆக்டிவ் ஆகிடும், ஆனால் நம்ம மசில்ஸும் போன்ஸும் ஆக்டிவ் ஆகாமல் இருக்கிற ஒரு தன்மை தான் ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபேக்ட் நம்பர் த்ரீ, நம்ம தூங்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு தான் நீ நினச்சிருப்பீங்க, அதுதான் கிடையாது. நம்ம பிரெயின் நம்ம தூங்கும்போதும் சரி, நம்ம முழிச்சிருக்கும் போதும் சரி, ஒரே மாதிரி தான் அது செயல்பட்டுருக்கும். இன்கேஸ் ஒரு சில பேருக்கு வந்து தூங்குற டைமில் தான் பிரெயின் அதிகமாக ஆக்டிவில் இருக்கும். ஃபேக்ட் நம்பர் ஃபோர், நம்ம என்ன தான் காலைல ஃபுல்லாக முழிச்சிருந்தாலும் கரெக்டாக ஒரு சில பேருக்கு வந்து எட்டு டு ஒம்பது மணியில் தூக்கம் வரும். அது ஏன் தெரியுமா? நம்ம உடம்புல பயாலஜிக்கல் கிளாக், அதாவது சர்க்காடியன் ரிதம் வந்து நம்ம இந்த டைமில் தான் தூங்கணும், இந்த டைமில் தான் விழிக்கணும்னு ரெகுலராக நம்மளுக்கு அது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். நம்ம டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு உதவியாக இருக்கிற ஒரு ஹார்மோன் தான் மெலட்டோனின். அதே மாதிரி அந்த சர்க்காடியன் ரிதம்ன்றது பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு மட்டும் இல்லை, காலைல கரெக்டாக அலாரம் கூட வைக்காமல் அஞ்சு மணிக்கு நிறைய பேர் எழுந்திருப்பாங்க. அது காரணம் அந்த சர்க்காடியன் ரிதம் தான். ஒருத்தருக்கு ஒரு சர்க்காடியன் ரிதம் செட் ஆகணும்னா மொத்தம் பதினாறு வாரங்கள் தேவைப்படும். ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், நம்ம தூங்குறதுல மூணு விதம் இருக்குது. ஒன்று லைட் ஸ்லீப், இன்னொன்று டீப் ஸ்லீப், இன்னொன்று ஆர்இஎம். லைட் ஸ்லீப் தெரியும், டீப் ஸ்லீப் தெரியும், ஆனால் ஆர்இஎம் பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நான் சொல்கிறேன், ஆர்இஎம் என்றது ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட். அதாவது தூங்கும் போது நம்மளுடைய கண்ணு, அதாவது ஒரு சில பேருக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம், அவங்க கண்ணு ஐபால் வந்து அசைஞ்சிக்கினே இருக்கும் தூங்குற போது. நிறைய பேருக்கு அந்த ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் அப்போ மட்டும்தான் ட்ரீம்ஸ் வரும். ஃபேக்ட் நம்பர் சிக்ஸ், நம்ம தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி நைட்டு எட்டு மணி நேரம் தூங்குவோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஒருத்தர் மொத்தம் தொடர்ந்து எட்டு நாள் தூங்கியிருக்காரு. அவர் பேர் வந்து பீட்டர் பவர். அவர் யார் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிப்னாட்டிஸ்ட், அதாவது ஒரு நோக்கு வர்ற நிபுணர். அவர் பண்ண அந்த கன்சிக்யூட்டிவ் எயிட் டேஸ் ஸ்லீப்பை இது வரைக்கும் யாருமே பிரேக் பண்ணல. ஃபேக்ட் நம்பர் செவன், இந்த உலகத்தில் மொத்தம் இருக்கிற பாப்புலேஷனில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து தூக்கத்திலே நடப்பாங்க, அதாவது ஸ்லீப் வாக்கிங் பண்ணுவாங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த ஏழு நாள் நம்ம பயணிச்சது எப்படி இருக்குது, எப்படி பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஏழு நாள் நாங்கள் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு போயிடுங்க. இந்த ஏழு நாள் நீங்கள் எங்களோட பயணிச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். Tata, bye bye.
எல்லாருக்கும் தோத்திரம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாருங்க, ஒரு வாரம் ஆகிப்போச்சு இல்லை? இன்றைக்கி என்ன எத்தனை நாள்? ஏழாம் நாள் பார்த்தீங்களா? ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஏழாம் நாள், ஆறு நாள் படைச்சார்ல, எல்லாத்தையும் அவர் படைச்சதெல்லாம் பார்த்துட்டோம். ஆதியிலேருந்து மனுஷனை படைச்ச வரைக்கும் பார்த்துட்டோம்ல. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு? எல்லாத்தையும் படைச்சது சந்தோஷம் அவருக்கு. எல்லாம் படைச்சிட்டேன், அதனால் நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம். ஆண்டவர் ஓய்வு ஓய்வு எடுப்பாரா? அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் ஓய்வு எடுக்க மாட்டார். என்ன செய்தார் தெரியுமா? அதுக்கப்புறம் சரி அவர் யோசித்தார், சரி இவ்வளவும் ஆடுறதுக்கு மனுஷன் வேணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? மனுஷனை உண்டாக்குறார். தன்னுடைய சாயலா தேவ சாயலா உண்டாக்கிட்டார் மனுஷனை, ஆணும் பெண்ணுமா உண்டாக்குனார். அதுவும் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழில் இருக்குது, ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துலேயும் இருக்குது. அழகாக உண்டாக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்கள வந்து அவர்கள் பிள்ளைகளாக அவருடைய பிள்ளையாக ஆயிட்டாங்க. அவங்க ஆதாம் ஏவாளும் யாருடைய பிள்ளை ஆயிட்டாங்க? கடவுளுடைய பிள்ளை ஆயிட்டாங்க. அப்போ ஏதேன் தோட்டம் அவங்களுக்குன்னு ஒரு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கிக்கிறாரு. அதுவும் அடுத்த வசனத்தை ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தே இருக்குது. அவங்களுக்காகவே அந்த தோட்டத்தை உருவாக்கி என்ன பண்ணுறாரு பாருங்க, ஆதாம் ஏவாள் கூட உலா வராராம். மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பகலிலே குளிர்ச்சியாக இருக்குமா. இப்போல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்குது பயங்கரமாக, வெளியே போகவே முடியல, ஏழு எட்டு மணிக்கெலாம் கூட போக முடியல. அப்போ பகலிலே குளிர்ச்சியாக இருந்துச்சான். அந்த குளிர்ச்சியான நேரத்தில் ஆதாம் ஏவாளோட அவர் என்ன பண்ணுவார், உலாவின்னு வருவாராம். பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷம் இல்லை? அப்போ கடவுளோட உலாவுறதுன்னு எவ்வளோ எவ்வளோ கதை பேசின்னு வந்திருப்பாங்க, பாட்டை பாடின்னு வந்திருப்பாங்க, கை கோத்துட்டு வந்திருப்பாங்க. எவ்வளோ சந்தோஷம் ஆண்டவரோட இருக்கிறது, எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்துலேருந்து தான் சாத்தான் போய் ஏவாளுக்கு எடுத்து பாவத்தை உண்டாக்கிட்டான். ஆனாலும் மனிதர் மேல் அன்பு வைத்ததுனால அவர் மனிதனாய் பிறந்து நமக்காக பாடுபட்டு மரித்து உயிரோடு எழுந்துட்டார். இன்றைக்கி உயிரோடு ஜீவிக்கிறவர் அவர் இருக்கிறார். இப்போ நாமெல்லாம் அவர் பிள்ளைங்களாயிட்டோம். அப்போ நாமெல்லாம் பிள்ளைங்களான உடனே அப்போ நமக்கு எவ்வளோ சந்தோஷம், கடவுளுக்கு கடவுளோட இப்போ நம்ம உலாவணும், ஆண்டவரோடு நாம் பேசணும். எப்படி ஆதாம் எவ்வளோ பேசின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ நம்ம ஆண்டவரோட பேசணும். அப்போ நாம் யார்? கடவுளுடைய செல்ல பிள்ளைங்க, ராஜாதி ராஜாதியுடைய பிள்ளைங்க, கர்த்தாதி கர்த்தாவுடைய பிள்ளைங்க. அப்போ எப்படி இருக்கணும்? நம்ம சந்தோஷமாக இருக்கணும்ல. அவருக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். அதுதான் ஒரு நல்ல வசனம் பாருங்கள், சொல்லுங்கள். யோவான் சொல்கிறார், யோவான் சுவிசேஷத்தில் அவர் அழகாக சொல்கிறார் பாருங்க. ஒன் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறாரு, கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பார்த்தீங்களா, விசுவாசம் வைக்கணும். அப்போ ஆதாம் ஏவாள் விசுவாசம் வைக்காததுனால பாவத்தில் ஒன்றாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் மீறி ஆண்டவர் நமக்கு இப்போ திரும்பவும் நமக்கு உயிர் உயிரோடு வந்து நம்ம எவ்வளோ இருக்கிறார் இல்லையா? அப்போ நம்ம விசுவாசம் வைக்கணும். அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளாக அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ நம்ம பிள்ளைகளாக இருந்த உடனே நமக்கு நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிறாரு இருப்பாங்க. எவ்வளோ ஆசீர்வாதம், பரலோகத்துல நிறைய ஆசீர்வாதம் நமக்கு கொடுத்துனே இருக்கிறார் அவரு. அதான் பவுல் அப்போஸ்தலர் அழகாக சொல்கிறாரு, நீங்கள் அவருடைய பிள்ளைகளானால் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கும் உடன் சுதந்திரவாளிகளாவீர்கள். பார்த்தீங்களா, அவருடைய ஆசீர்வாதத்துக்கு நம்ம சுதந்திரவாளியாம். அப்போ அவர் என்னென்ன ஆசீர்வாதம் வச்சுக்கிறாரு? நாலு ஆசீர்வாதம் வச்சுக்கிறாராம். நாலு ஆசீர்வாதம் எப்படி? பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், நித்தியத்திற்குரிய ஆசீர்வாதம், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதம். நான்கு ஆசீர்வாதம். பூமிக்குரிய ஆசீர்வாதம்னா என்ன? நல்ல வீடு, வாசல், காரு, பங்களா, இதெல்லாம் பூமிக்குரிய ஆசீர்வாதம், அது ரைட்டு. ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா என்ன? இவ்வளோ இருந்தோம். யோபு பாருங்க, எவ்வளோ பெரிய பணக்காரர் அவர். பெரிய பெரிய நிறைய ஒட்டகம், நிறைய யானை, குதிரை எல்லாம் நிறையா இருந்துச்சு அவருக்கு. பெரிய பணக்காரர். பிசாசு அவங்களையும் அவரையும் சோதிச்சான் பாருங்க. ஆனால் சோதித்த பிறகு கூட அவர் என்ன சொல்கிறாராம், விசுவாசம் கடவுள் மேலே அவர் வச்ச விசுவாசம் அவர் என்ன சொல்ல சொல்ல வைக்குதுன்னா பாருங்களேன். யோ பதிமூணு பதினைந்தில் என்ன சொல்கிறாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும், என்னை கொன்னுட்டா கூட சரிதான், அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். எவ்வளோ நம்பிக்கை பாருங்க தியா, எவ்வளோ விசுவாசம் பார்த்தீங்களா? என்னை கொன்று போட்டாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன், என் ஆஸ்தியெல்லாம் அஞ்சு போனால் கூட பரவாயில்ல, அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்ற. அதே மாதிரி இருபத்தி மூணு பத்து, யோபு இருபத்தி மூணு பத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, பொன்னாக விளங்குவார். அப்படி ஆவிக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் நித்தியத்திற்குரிய ஆசீர்வாதம், அப்போ மோட்சத்துக்குரிய ஆசீர்வாதம். அப்போ நாம் கண்டிப்பாக இறந்து போனால், இல்லை நம்ம தவறி போனால், நம்ம எல்லாம் மோட்சத்துக்கு போகணும். அப்போ போகணும், விசுவாசம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், கடவுள் பயந்து வாழணும், எந்த தவறும் நம்ம பண்ணக்கூடாது. அப்படிப்பட்டவங்க நித்தியத்துக்கு போவாங்க, மோட்சத்துக்கு போவாங்க. அங்கே என்ன இருக்குது? ஜீவ புஸ்தகம் இருக்குது. இப்போ எப்போ ஸ்கூலுக்கு போனால் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ இருந்தால் தான் உன்னை உள்ளே சேர்த்துருப்பாங்க, இல்லைன்னா சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது இல்லையா? அப்படியே பரலோகத்தில் அந்த ஜீவ புஸ்தகம் இருக்குது, அதில் உன் பேர் இருக்கணுமே. அப்போ உன் பேர் இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? விசுவாசம் உள்ளவனாக இருக்கணும், ஆண்டவர் நம்பணும், நல்லதான் செய்யும் இல்லையா? அப்போ அந்த பேர் இருந்துச்சுன்னா நம்ம இப்போ நித்தியத்தில் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? தேவதூதர்களோட பரலோகத்தில் கடவுளை பார்த்து கடவுளை பார்க்குற மாதிரி நம்ம நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம கொடுப்பாரு. அப்புறம் உன்னதத்துலேருந்து ஆசீர்வாதம் வருமா? எபேசியர் ரெண்டு ஏழில் சொல்கிறார் பவுல், உன்னதமான தேவன் உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைப்பாராம். பார்த்தீங்களா? உன்னதமான ஆசீர்வாதம்னா அவரோட போய் நாம் என்ன பண்ணுவோம்? உட்காந்துக்குவோம். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? வலது பாசத்துக்கு போய் உட்காந்தார்ல. அதே போல் நாமளும் என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதியிருந்தா நாம் என்ன பரலோகத்துக்கு போவோம். பரலோகத்துக்கு போய் கடவுளோட உட்காந்துக்குவோம். எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிறாரு. கர்த்தர் பெரியவர் இல்லை? ஆமாம், நம்ம விசுவாசிக்கணும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். அநேகருக்கு அந்த விசுவாசத்தை நாம் காண்பிக்கணும். நம்ம மூலமாக மற்றவங்க கடவுளை விசுவாசிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்லா பைபிள் படிக்கணும், வேதவசனம் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஆண்டவர்கிட்ட நிறைய வாக்கு தத்துவம் கொடுத்துக்கிறாரு. அதை சொல்லி சொல்லி ஆண்டவரே நீங்கள் சொல்லியிருக்கீங்க கொடுங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லிக்கிறீங்க, தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லிக்கிறீங்க, நான் கேட்குறேன் சாமி கொடுங்கன்னு சொல்லணும். ஒரு முழங்கால் மடக்கணும், முழங்கால மட சும்மா நின்று வந்து இப்படி பார்க்குறது அப்படி பார்க்குறது. வயசானவங்க எங்களாலலாம் முடியாது, நாங்களும் உட்காந்து பண்ணுவோம், நின்று பண்ணுவோம். ஆனால் நீங்கள் சின்ன பிள்ளைங்க முழங்கால் உடனே போட்டுக்கணும். போட்டு கையை கூப்பி கண்ணை மூடி பரலோகத்தை பார்த்து அழகாக ஜெபம் பண்ணிங்கன்னா ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார், அதிகமாக உங்களை பலப்படுத்துவார். கடவுளுடைய பிள்ளைகளாக நீங்கள் வாங்கணும். இப்போ இந்த ஏழு நாள் முடிஞ்சிச்சு இல்லை, சந்தோஷமாக நான் போகணும். எல்லோரும் சந்தோஷமாக குதூகலமாக நல்லா கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்தார் சொல்லிவிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த வருஷம் நம்ம என்ன கடந்து போவோம். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம எல்லாம் கூடுவோம், நல்லா பாடுவோம், நல்ல செய்திகளை கேட்போம். நல்லா அந்த பாபி வரார்ல, அந்த பாபி எனக்கு ரொம்ப இஷ்டம், அது பேசுறதே எனக்கு சந்தோஷம். உங்களுக்குலாம் சந்தோஷம் இல்லை? இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்ப்போம். சரி, சயின்ஸு இன்னும் அண்ணன் வந்து நல்லா இந்த கதைகளில் கேள்விலாம் கேட்குறாரு, அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷம். அதான் அடுத்த வருஷம் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். இப்போது போய் வருவோம். எல்லோரும் அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருங்க, கர்த்தரோட விசுவாசிங்க, அப்பா அம்மா கீழ்ப்படிங்க, கோயிலுக்கு போங்க, பைபிள் வாசிங்க, ஜபிங்க. சரியா? இப்போ நான் போயிட்டு வரேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். Bye. God bless you.